வணக்கம் வணக்கம் G M B Mayavaram Vasanai YouTube channel. என்னடா இது, மாயவரம் மண் வாசனைங்கிறான், ஜிஎம்பி மாயவரம் மண் வாசனைங்கிறான், சட்டம் ஒழுங்கு பிரசன் மீடியாங்கிறான், அழகு மயில் ஆடுங்கிறான், அப்படிலாம் நினைக்காதீங்க. இதை பார்க்குறீங்களே, என்னோட சாதனை இரண்டாவது. முதல் சாதனை ரணங்கள் என்ற கவிதை, இரண்டாவது சாதனை ஊமை ரணங்கள் என்ற சிறு கவிதை. இந்த காட்சி நான் நேசித்த எனது வளர்ப்பு தந்தையின் மகனாகிய ஏ ரஃபி மஜித், ஜிஎம்பி டுடுப், ஜிஎம்பி ஹவுசிங் சொசைட்டி, இப்படி பல தொழில் அதிபராக பல வெற்றியாளராக இருந்து கொண்டிருக்கிறார். அவர்களை உலகத்தமிழ் பல்கலைக்கழகம் அமெரிக்கா எனக்கு தந்த பாராட்டு விழா, எனக்கு தந்த பட்டமளிப்பு விழா, சிறந்த புதுமுக எழுத்தாளராக தேர்ந்தெடுத்து அந்த காட்சியை அந்த நிகழ்வில் எனது ஏ ரஃபி மஜித் முதலாளி அவர்களையும் அழைத்து வந்தேன். இதோ பார்க்கிறீர்களே, என்னை பெற்ற தாய் மனோன்மணி ஆறுமுகம், என் வளர்ப்புத்தாய் மரியம் பீவி மஜித் வாப்பா, என்னை வாழ வைத்து கொண்டிருக்கும் புரொடக்ஷன் அசிஸ்டன்ட் யூனியன் தாய். எனது புத்தகத்தை தலைவர் புருஷோத்தமன் அவர்களிடமும், செயலாளர் பாபு மாமா அவர்களிடமும், பொருளாளர் சந்திரன் அவர்களிடமும் மற்றும் மேனேஜர் கமிட்டி உறுப்பினர்கள், துணைத் தலைவர்கள், துணைச் செயலாளர்கள் அனைத்து நண்பர்களிடம் தந்து நான் வாழ்த்து பெற்றேன். அந்த காட்சிதான் இந்த நிகழ்வு. என் சாதனைகளை யாராலும் தடுக்க முடியாது, என் முயற்சியை யாராலும் வெல்ல முடியாது. இறைவன் மட்டுமே ஒருவன் என்னை சிறு வயதில் சென்னைக்கு அழைத்து வந்தான். அந்த சென்னையிலே இத்தனை ஆண்டு காலம் மிகப்பெரிய சாதனையாளர்கள் கூட நிர்வாக பொறுப்பாளர் மோகன்ராஜ் அவர்களோடு நான் பேசும் நிகழ்வு, அவர்தான் எனது கதையை தேர்ந்தெடுத்தார், அவர்தான் இந்த நிகழ்ச்சிக்கு ஆறுதல் தந்தார், அவரால் தான் நான் இந்த புத்தகத்தை வெளியிட்டு இத்தனை முயற்சிகளிலும் இத்தனை சாதனைகளிலும் ஊமை ரணங்கள் என்ற புத்தகம் காரைக்குடி காலேஜியில் பல்கலைக்கழகத்தில் ஆராய்ச்சிக்காக எடுத்து உள்ளார்கள் என்பது எனக்கு கிடைத்த தகவல். இதையெல்லாம் மகிழ்ச்சியோடு கொண்டாடும் நிலைதான் என் சாதனை. இந்த சாதனைகள் எல்லாம் எனது நண்பர்களுக்கு தெரியாது. லேனா தமிழ்வாணன், ரவி தமிழ்வாணன் கூட நான் இருக்கும் காட்சி சாதனையில், வெற்றியில், மகிழ்ச்சியில் அளவே இல்லை. எனது நண்பர் சிறு வயது முதல் சென்னை வந்த நாள் முதல் நண்பனாக இருக்கும் அண்ணன் துரைராஜ் அவர்கள், நக்கீரன் கோபால் அவர்கள், நான் அதிக புத்தகம் படித்ததில் கல்கண்டு புத்தகமும் நக்கீரன் புத்தகமும் தான் என்று சொன்னபோது அண்ணன் கோபால் அவர்கள் கையை தட்டி பொய் சொல்றாரு பொய் சொல்றாரு என்று சொன்னார்கள். அந்த நிகழ்வு எல்லாம் என் மனதிலே அப்படியே பதிந்து விட்டது. இதோ நான் பெற்ற பட்டம் ஜிஎம்பி டுடுப் ஜிஎம்பி ஹவுசிங் நிறுவனத்தின் ஏ ரஃபி மஜித் அவர்களோடு என் பட்டத்தை வைத்து போட்டோ எடுத்துக்கொண்டேன். இதையெல்லாம் பலருக்கு தெரியாது, இந்த சாதனை சிலருக்கு புரியாது. என் வேதனைகளை மட்டுமே என்னை சுற்றி உள்ளவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். ஒவ்வொரு காலகட்டத்திலும் வெவ்வேறு விதத்திலே என்னை துன்பப்படுத்துகிறார்கள், சூழ்ச்சி செய்கிறார்கள். அதையெல்லாம் மீறி ஜிஎம்பி ட்ரீம் ரிதம் பிரசன் ஏஎம் அப்துல்லாவின் ஜிஎம்பி மாயவரம் வாசனை ஒரு நாள் வெல்லும். அதை எனது நண்பர்கள் சொல்வார்கள், மகிழ்வார்கள். பலர் என்னிடம் கேட்கிறார்கள், யூடியூப்பில் பல லட்சம் சம்பாதிக்கிறேன் என்று. அதையெல்லாம் இல்லை. அதற்கு தடை போடுவதற்கு எனது பாடல்களை சுட்டார்கள், எனது டியூனை சுட்டார்கள். அதற்கு காப்பிரைட் வந்திருக்கிறது. மீண்டும் இந்த சேனலை காப்பிரைட் வராமல், ஸ்ட்ரைக் கொடுக்காமல் நடத்த வேண்டும் என்பதற்காக இந்த காணொலி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. என்றென்றும் நன்றியுடன் அப்துல்லா, ஜிஎம்பி மாயவரம் வாசனை. தயவு செய்து வாட்ஸ்அப் குரூப்பிலே என்னை லைக் செய்து கமெண்ட் செய்து ஒரு வாழ்த்து சொல்லுங்கள். நன்றியுடன் அப்துல்லா.